நேற்று காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பசங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச எக் பாஸ்தா தாங்க ரெடி பண்ணியிருந்தேன். இதுக்கு ஒரு மூணு நாலு முட்டை இருந்தால் போதும், சட்டுன்னு குயிக்காக ரெடி பண்ணிடலாம். இதுக்கு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் துளியூன்னு சேர்த்துருக்கேன். நீளமாக கட் பண்ண வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாமே சேர்த்து நல்லா வதங்கணும். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி பழத்தையும் நல்லா வந்து மசிகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுக்கணும். இப்போ ஹாஃப் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் சாட் மசாலா சேர்த்து நல்லா வதக்கிக்கிடலாம். மசாலாஸ்லாம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம பாஸ்தா சேர்த்து விட்டுக்கிடலாங்க. இப்போ இதுக்கு தண்ணி எப்படி அளந்து எடுக்கணும்னா பாஸ்தா மூழ்கிற வரைக்கும் நம்ம தண்ணி சேர்த்து விட்டுக்கிறணும். ரொம்ப கம்மியாகவும் சேர்த்துடக்கூடாது, ரொம்ப அதிகமாகவும் சேர்த்துடக்கூடாது. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து விட்டு நல்லா கிளறி எடுத்துக்கிடலாம். இப்போ நான் எடுத்து வச்சுருக்க முட்டையை ஒவ்வொன்றா சேர்த்துட்டு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்தால் போதும். மீடியம் ஃப்ளேமில் சட்டுன்னு சூப்பராக ரெடி ஆயிரும் பாஸ்தா. இன்றைக்கி நான் கொஞ்சம் ஜூஸியாக தாங்க ரெடி பண்ணியிருந்தேன். சாப்பிட சாப்பிட வாயில் கரைஞ்சிக்கிட்டே தான் போனது. ஸோ ரொம்பவும் டேஸ்ட்டாக இருந்தது. கடைசியாக நம்ம மல்லித்தழையை தூவி விட்டு இறக்கிக்கலாங்க. அவ்வளோதாங்க, குயிக்காக செய்யக்கூடிய பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சு.